வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களில் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து 39வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடல் தலைவன் கூற்றாக, அதாவது தலைவன் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இது குறிஞ்சித்திணை சார்ந்த பாடல் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சித்திணை அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு மலையும் மலை சார்ந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு காதல் நிகழ்வு தான் இந்த பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் மருதன் இளநாகனார் என்ற பெயர் கொண்டவர். இப்போ பாடல் எழுந்த பின்னணி, அது அந்த பாட்டு எப்படி உருவாச்சு, எதனால அந்த தலைவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவன் முதன் முதலாக தலைவியை சந்திச்சிருக்கிறான். அதாவது இந்த தெய்வ சங்கல்பத்தால் ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடவுளால் பார்த்து அமைஞ்சது. முத முதல்ல சந்திக்கிறாங்க. அப்போ தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில அந்த காதல் உருவாகுது. அடுத்து இரண்டாம் முறை அந்த தலைவியை சந்திக்கிறான். அப்போ நடக்கிறது தான் இந்த பாடல். இரண்டாம் தடவை சந்திக்கிறப்போ அந்த தலைவனுக்கு தலைவி மேலே அன்பு ரொம்ப பெருகுது. அந்த காமமாகிய அன்பு ரொம்பவுமே பெருகுது. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த தலைவன் தலைவியை பார்த்து பேசுகிறான். இப்போ அந்த தலைவி தலைவன் இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கிறாங்க. அப்போ நடக்கக்கூடிய செயல்பாட்டை தான் இந்த பாடலாக நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய் யாழ நின் திருமுகம் இறைஞ்சி நாணுதி கதுமன என்பதாக இந்த பாடல் தொடங்கி மொத்தம் 11 வரிகளில் அடிகளில் இந்த பாட்டு அமையுது. இப்போது அந்த தலைவன் தலைவியை பார்த்து பேசுகிறான். சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய், நான் ஏதாவது சொன்னால் அந்த சொல்லுக்கு எதிராக நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, அதை ஏற்றுக்கிட்டு ஏதாவது பதில் சொல்லணும் இல்லையா? எதிராக அப்படின்னா பதில் சொல்றதுன்னு அர்த்தம். சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய், அன்பு மிக்கவளே தலைவியே, நான் ஏதாவது சொன்னால் அதுக்கு அதை ஏற்றுக்கிட்டு நீ ஏதாவது பதில் சொல்லணும். ஆனால் நீ என்ன பண்ற? யாழ நின் திருமுகம் இறைஞ்சி நாணுதி கதுமன. ஆனால் நீ என்ன பண்ற? நான் சொல்றதுக்கு பதில் சொல்லாம உன்னுடைய திருமுகத்தை, உன்னுடைய அழகான முகத்தை இறைஞ்சி, இறைஞ்சினா தலையை குனிஞ்சுக்கிட்டு, தலையை குனிஞ்சிட்டு நாணுதி நாணமுற்று கதுமன, நாணமுற்று வெக்கப்பட்டு நீ நிற்கிற. நான் என்ன பண்ணட்டும்? நான் ஏதாவது சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு நீ பதில் சொல்லணும் இல்லை, ஆனால் நீ பதில் சொல்லாமல் அந்த தலையை கவிழ்த்துக்கிட்டு வெட்கப்பட்டு நிற்கிறாயே. காமம் கைமிகுன் தாங்குதல் எளிதோ, எனக்கு உன்னை பார்த்த உடனே அந்த அன்பு மிகுதியாகுது. காமமாகிய அன்பு வந்து கை மிகுந்து போயிடுச்சு, என் கையை மீறி போயிருச்சு. தாங்குதல் எளிதோ, அதை என்னால் எளிமையாக தாங்கிக்க முடியுமா? உன்னை பார்க்குறப்ப வரக்கூடிய அந்த காதல் என்னுடைய கை கடந்து போயிருச்சு, என்னுடைய கையை மீறி போயிருச்சு, என்னால் அதை தாங்கிக்க முடியல. ஆனால் நீ நான் சொல்கிறதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் தலையை கவிழ்த்துக்கிட்டு வெட்கப்பட்டு நிற்கிறாய், உனக்கே அது நியாயமாக இருக்கா?
அப்படின்னு சொல்லி கேட்குறான் தலைவன். அடுத்து பாருங்களேன். கொடுங்கேள் இரும்புறம் நடுங்க குத்தி புலி விளையாடிய புலவுநாறு வேளத்தின் தலைமறுப்பு ஏய்ப்ப கடைமணி சிவந்தனின் கண்ணே கதவ. அடுத்து சொல்றான் பாருங்களேன். கொடுங்கேள் இரும்புறம் நடுங்க குத்தி புலி விளையாடிய புலவனாறு வேளம். வேளம் அப்படின்னா யானை. யானை என்ன பண்ணது அப்படின்னா கொடுங்கேல் இரும்புறம், கொடுங்கேல் என்பது வளைந்த வரிகள்னு அர்த்தம். அந்த வளைந்த வரிகளை முதுகிலே கொண்டது புலி. அந்த புலியினுடைய இரும்புறம், இரும்புறம்ங்கிறது பெரிய முதுகுல நடுங்க குத்தி அந்த வேளம் என்ன பண்ணுவது தெரியுமா? அந்த யானை தன்னுடைய மறுப்பை கொண்டு தலைமறிப்பு, அந்த அந்த யானையானது என்ன பண்ணுதுன்னா அந்த வளைந்த வரிகள் கொண்ட புலியுடைய அந்த இரும்புறத்தில், அதாவது பெரிய முதுகுல நடுங்குமாறு குத்துகிறது. அதனால என்ன ஆயிப்போச்சு, அந்த வேளத்தினுடைய அந்த தலைமறுப்பேப்ப அந்த வேளத்தினுடைய அந்த மறுப்பில், அந்த தலை மறுப்புன்னா தந்தம், தலைங்கிறது முன்பகுதி, அந்த தந்தத்துடைய முன்பகுதி செவந்து போச்சான். அதாவது அந்த வளைந்த அந்த வரிகளை கொண்ட அந்த புலியினுடைய முதுகுல யானை என்ன பண்ணுதுன்னா அப்படியே தன்னுடைய தந்தத்தால் குத்துது. அப்படி குத்தும் போது என்ன ஆகுது, அந்த யானையினுடைய தந்தத்தினுடைய அந்த நுனிப்பகுதி இருக்கும் இல்லையா, அந்த கூர்மையான பகுதி, அதில் பூரா சிவப்பாக இருக்குது. அது மாதிரி உன்னுடைய கடைக்கண் பார்வை இருக்கிறது. கடைமணி சிவந்த நின் கண்ணே கதவை. உன்னுடைய கண் அந்த புலி குத்துச்சு, புலிய அந்த யானை குத்துனதுனால அந்த இந்த தந்தத்தில் நுனியில் இருக்கும் இல்லையா அந்த சிவப்பு மாதிரி உன்னுடைய கடைக்கண் பார்வை இருக்கிறது, அதுவும் என்னை போட்டு வருத்துது. அப்போ இந்த இடத்துல இப்படி கூட எடுத்துக்கலாம், புலி மாதிரி தலைவன், புலி யானை இது ரெண்டில் பலம் கொண்டது இந்த புலி தான். பட் இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்னா அந்த யானையினால் அந்த புலி தாக்கப்பட்டது போல் உன்னுடைய பார்வை வந்து அந்த யானை குத்தி அந்த யானையுடைய தந்தம் சிவப்பானது போல் உன்னுடைய கடைக்கண் பார்வை சிவந்திருக்கிறது. அது என்னை மேலும் எனக்கு வந்து உன் மீது கொண்டிருக்கக்கூடிய காதலை அதிகப்படுத்துது, நான் என்ன பண்ணுறேனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதாவது உன்னுடைய கடைக்கண் பார்வை என்னை வந்து கோவப்படுத்தலை, எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நன்னார் ஆண்டலை மதிலராகவும் முரசு கொண்டு ஓம்பு அரண் கடந்த அடுபோர் செழியன் பெரும்பெயர் கூடல் அன்ன நின் கரும்புடை தோளும் உடையவாள் அணங்கே. அடுத்து சொல்கிறான் பாருங்களேன், நன்னார், நன்னார்னா பகைவர். அந்த பகைவர் இருக்காங்க இல்லையா, அந்த பகைவருடைய ஓம்பு அரண், அரண்னா மதில், பாதுகாப்பான இடம். அந்த ஓம்புதல் என்றால் பாதுகாத்தல். அந்த மதில் இடத்துல அடுபோர் செழியன், அடுபோர் செழியன்கிறது ஒரு போர்க்களத்தில் போர் செய்யக்கூடியவன் அர்த்தம். அடுபோர் மிகுதியான போரை செய்யக்கூடிய அந்த செழியன் அப்படிங்கிறது பாண்டியனை குறிக்குது. அவனுடைய பெரும்பெயர் கூடல், அவனுடைய பெரும் பெயர் பெற்ற கூடல் அப்படிங்கிறது மதுரையை. அந்த மதுரை மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய கரும்புடை தோளும், அந்த மதுரை மாநகரம் எப்படி இருக்குமோ அது மாதிரியாக உன்னுடைய கரும்புடை தோளும் கண்டால், கரும்பு எழுதப்பட்ட உன்னுடைய தோள். அதாவது அன்னைக்கெல்லாம் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு எப்படி முகத்தில் ஒப்பனை போட்டுக்கிறாங்க, உடம்புல ஒப்பனை அந்த மேக்கப் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கரும்பு மாதிரி சந்தனத்தில் வரைஞ்சிருப்பாங்களாம். அப்போ அந்த கரும்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மன்மதனுடைய வில் அதுதான். அப்போ அது வந்து காமமாகிய அன்பை ஏற்படுத்தும். அப்போ அதுவும் என்ன வருத்துதே. அந்த அடுபோர் செழியனுடைய அந்த கூடல் நகரம் மாதிரி, மதுரை மாநகரம் மாதிரி இருக்கக்கூடிய கரும்பு எழுதப்பட்டவுடைய தோள், அந்த தோள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சொல்கிறத தான் சொல்கிறாங்க. அதுவும் என்னை வந்து ரொம்பவுமே வருத்துது. நான் என்ன பண்ணேன், என்னால் எதுவுமே செய்ய முடியலையே. அப்போ அந்த தலைவனால் அந்த தலைவியை தழுவி கொள்ள முடியவில்லை. அந்த தலைவி வந்து அவன் பக்கத்தில் வரும்போது அவன் சொல்கிறதுக்கு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா. ஒரு கடைக்கண் பார்வை தான் பார்க்கிறாள். அந்த தலைவனால் அந்த தலைவியை அவ கூட மகிழ்ச்சியாக அவனால் இருக்க முடியலை. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் அவனுக்குள்ள அந்த காதலானது பெருகிறது. அப்படிப்பட்ட சூழலில் அந்த தலைவன் இதை பேசுகிறான். இப்போது இந்த பாடலுடைய முழு பொருளையும் பார்க்கலாம். இப்போது அந்த தலைவன் பேசுகிறான், அன்பு மிக்கவளே, நான் சில சொன்னால் அதனை ஏற்றுக்கிட்டு பதில் சொல்லாமல் முகத்தை கவிழ்த்து வெக்கப்பட்டு நிற்கிறாய். திடீர்னு எனக்கு அன்பு மிகுந்து என்னுடைய கை கடந்து போய்கிட்டு இருக்குது, அதை என்னால் தாங்க முடியல. வளைந்த வரிகளை கொண்டது புலி, அதனுடைய பெரிய முதுகில் அது பயப்படுற மாதிரி யானை தன்னுடைய தந்தத்தால் குத்துது. இப்போ அந்த தந்தை எப்படி இருக்கும், சிவந்து இருக்கும். அது மாதிரி உன்னுடைய கடைக்கண் பார்வை, நீ ஓரமாக பார்க்குற அந்த ஓர பார்வை என்னை கோவப்படுத்தலை. அதே நேரம் அது மேலும் காதலை அதிகப்படுத்துறது. பகைவருடைய மதிலை முரசை கொண்டு அவங்களால் பாதுகாக்கப்பட்ட அரணையும் கைப்பற்றியவன் அந்த பாண்டியன் செழியன். அவனுடைய மதுரையைப் போல உன்னுடைய கரும்பு எழுதப்பட்ட உன்னுடைய தோள்களும் அதுவும் என்னை வருத்துது. அப்போது நீ பேசாமல் கொள்ற, முதல்ல நீ பேசவும் மாட்டேங்கிற, உன்னுடைய கண்களும் என்னை கொள்ளுகிறது, உன்னுடைய தோளும் என்னை கொள்ளுகிறது, எல்லாமே உன் மீது எனக்கு அந்த அன்பாகிய காதலை பெருக வைக்குது. ஆனால் நீ எதற்குமே உடன்பட்டு வரவில்லையே அப்படின்னு அந்த தலைவன் தன்னுடைய காதல் கை மிகுந்து போன அந்த சூழலில் தலைவியை பார்த்து தன்வயப்படுத்த பார்க்குறான். தான் சொல்கிறத அவள் ஏற்றுக்கிற மாதிரி தன் பக்கத்தில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.